ஈகோவால கிரிக்கெட் வீரர்கள் ரொம்பவே ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிட்ட 3 ஆங்கிரி மூமெண்ட்ஸ் இன் கிரிக்கெட். இது பார்ட் 3. நம்பர் 1, 2013 ஆசஸ்ல இங்கிலாந்தின் முன்னணி பந்து வீச்சாளரான ஜேம்ஸ் ஆண்டர்சன் பேட்டிங் பண்ண வந்திருப்பாரு. அப்போ ஷார்ட் லெக்ல நின்றுட்டு இருந்த ஜார்ஜ் பெய்லி ரொம்பவே ஓவரா பேசிட்டு இருந்திருப்பாரு. பேசிக்கிட்டே இருந்ததால ஜேம்ஸ் ஆண்டர்சனுக்கு கடுப்பாயிரும். அதனால ஜார்ஜ் பெய்லி கிட்ட நேருக்கு நேரா போய் எதுக்காக இவ்வளவு பேசிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கே போயிருப்பாரு. அதுக்கப்புறம் அம்பீர் கிட்டையும் போய் ஷார்ட் லெக்ல நின்று தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணிருப்பாரு. அதை பார்த்து ஆஸ்திரேலியா கேப்டன் மைக்கேல் கிளார்க் என்ன பண்ணிருப்பாருன்னா ஓடி வந்து ஜேம்ஸ் ஆண்டர்சன் கிட்ட get ready for broken dash arm அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. கெட்ட வார்த்தை பேசியிருப்பாரு. அது மைக் ஸ்டெம்ப்லையும் பதிவாகி இருக்கும். அப்புறம் அம்பீர் எல்லாம் வந்து ரெண்டு பேரையும் தடுத்து விட்டுருப்பாங்க. களத்துக்குள்ள கெட்ட வார்த்தை பேசினதால மைக்கேல் கிளார்க்கு 20% மேட்ச் ஃபீ ஃபைனா போடப்பட்டிருக்கும். அதற்கு அடுத்த மேட்ச்ல ஜேம்ஸ் ஆண்டர்சன் என்ன பண்ணிருப்பாரு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரை முறைச்சிட்டு யாராவது இருக்க முடியுமா? நம்ம தலைவன் கோலியவே ஆட்டம் காட்டின ஆள் அவரு. மைக்கேல் கிளார்க்கே சும்மா விட்டுருவாரா? அதுக்கப்புறம் நடந்த எல்லா மேட்ச்லயுமே எப்பப்பெல்லாம் மைக்கேல் கிளார்க்கை ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஃபேஸ் பண்றாரோ அப்ப எல்லாருமே அவருடைய விக்கெட்டை அசால்ட்டா தூக்கியிருப்பாரு ஜேம்ஸ் ஆண்டர்சன். இதனால தான் ஜேம்ஸ் ஆண்டர்சனை கிரேட்டஸ்ட் இங்கிலாந்து பவுலர்னு நம்ம சொல்றோம். நம்பர் 2, 2013 பாகிஸ்தான் ஸ்ரீலங்காவும் ஒரு ஓடிய மேட்ச் ஆட அப்போ தில்சன் ஒரு ரன் ஓடும்போது தெரியாம அகமது சசாதை இடிச்சிருவாரு. அதனால சசாத் ரொம்பவே கோவப்பட்டுருவாரு. அவர் பார்க்கறதுக்கு கோலி மாதிரி இருக்கலாம், அதுக்காக கோலி மாதிரி கோவப்படலாமா? என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா தில்சன் கிட்ட போய் முறைச்சுக்கிட்டு நிப்பாரு. அப்ப டக்குன்னு தில்சனுடைய பேட்டை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிருப்பாரு தில்சனையே. அதுக்கப்புறமா பேட்டை ஓங்கி வீசியிருப்பாரு தில்சன் மேலேயே. இது சரியான கோவத்தை தில்சனுக்கு கொண்டு வந்துரும். அதனால அவரும் சண்டைக்கு போவாரு. அஃப்ரிடி தான் வந்து தடுத்துட்டு இருப்பாரு. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அகமது சசாத் மேல நிறைய நடவடிக்கையும் எடுத்தாங்க இந்த மேட்சுக்கு அப்புறம். சரி, இவங்களுடைய ஃபைட் இதோட முடிஞ்சான்னு கேட்டீங்கன்னா மறுபடியும் சசாத் தில்சனை எதிர்த்துட்டு நின்னாரு. அதற்கு அடுத்த வருஷமே 2014 இதே மாதிரி ஸ்ரீலங்காவும் பாகிஸ்தானும் ஒரு சீரிஸ் ஆட அந்த சீரிஸை ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருவாங்க. மேட்ச் முடிஞ்சது எல்லாரும் டக் அவுட் நோக்கி நடந்து போயிட்டு இருக்கும்போது சசாத் தில்சன் கிட்ட வந்து நீ வந்து இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆயிரு, கன்வெர்ட் ஆயிட்டனா நீ இப்ப எந்த தப்பு பண்ணியிருந்தாலுமே நீ டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடலாம், அதனால நீ கன்வெர்ட் ஆகிரு அப்படின்னு சொல்லிட்டு மதம் சார்ந்த ஒரு தவறான விஷயத்தை பேசியிருப்பாரு. அதுவும் மைக்ல பதிவாகி இருக்கும். இது உலகம் முழுக்க மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. எந்த அளவுக்குன்னா நம்ம நாட்டிலேயே பிரேக்கிங் நியூஸ்ல அடிக்கடி இந்த ஒரு விஷயத்தை போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகமது சசாத் மேல நடவடிக்கை எடுக்க பிசிபி அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா தில்சனுடைய அப்பா வந்து ஒரு இஸ்லாமியர், அதனால நான் கேஷுவலா தான் இந்த விஷயத்தை பேசினேன், மதம் சார்ந்து தாக்குதல் விஷயமா நான் இந்த விஷயத்தை பேசல அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் கொடுத்திருப்பாரு. நம்பர் 3, 2011 வேர்ல்டு கப்ல பங்களாதேஷும் இந்தியா ஆடிட்டு இருந்தாங்க. அப்போ வீரேந்தர் சேவாக் விராட் கோலியோட பார்ட்னர்ஷிப்பை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அப்போ விராட் கோலி ஒரு பால் அடிக்கும்போது அந்த பாலை பங்களாதேஷ் பவுலரான ருபேல் ஹுசைன் பிடிச்சிட்டு வீசுற மாதிரி ஒரு ஆக்ஷன் தான் கொடுப்பாரு. அதை பார்த்து சின்ன வயசு கோலி ரொம்பவே கோவப்பட்டுருவாரு. எதுக்கு அவர் கோவப்பட்டாருன்னு நமக்கே தெரியல. ரொம்ப கோவப்பட்டு முறைச்சு ருபேல் ஹுசைனை பிடிச்சி திட்டி இருப்பாரு. அதை பார்த்த ருபேல் ஹுசைனும் பதிலுக்கு கெட்ட வார்த்தையில கோலியை திட்டிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போயிருப்பாரு. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு 2015 வேர்ல்டு கப்லையுமே இதே மாதிரி ருபேல் ஹுசைன் பவுலிங் போடும்போது விராட் கோலி அவுட் ஆயிருவாரு. அப்போ ருபேல் ஹுசைன் அவர் முன்னாடி போய் மூஞ்சி முன்னாலே செலிப்ரேஷன் பண்ணியிருப்பாரு. அதுவுமே மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. இந்த ரெண்டு சம்பவம் மட்டும் தானே கேட்டீங்கன்னா இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தே இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய பகையானது இருக்கு. இவங்க அண்டர் 19 ஆடும்போதே ரெண்டு பேருமே அதிகமாக சண்டை போட்டிருக்காங்களாமா.